Jallikattu, Jallikattu.
பண்ணக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறுகிறது. மாடு கயிறு வாங்கண்ணே. ஹலோ, அண்ணே கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே. மாட்டினுடைய உரிமையாளர் கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. கயிறு வாங்கலாம். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் RR filters உரிமையாளர் ராஜாமணி சார்பாக. நிறைய பேர் ஊமச்சிகுளம் வடமஞ்சுவிரட்டு முன்னாடி நிக்கணும், நேர்த்தி கடன் இருப்பாங்க போல இருக்கு. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ஊமச்சிகுளம் RR filters உரிமையாளர் ராஜாமணி சார்பாக யானைமலை கொடிக்குளம் கள்ளித்தி கருப்பு கோவில் காளை.
அந்த காளையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி PMK Muthalamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் மாநில துணை செயலாளர் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் ஒத்தவீடு அருணம்பலம் சார்பாக வெள்ளி நாணயம், மேலேந்தல் வெள்ளை ரோஜா வீர விளையாட்டு குழு மற்றும் செவலை பிரதர் சார்பாக 201, நத்த பாரதி அன்பு தம்பிகள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் ஒத்த வீடு பாண்டி அம்பலம் காளையினுடைய உரிமையாளர் அருணம்பலம் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு வடமாடு புகழ் மாவீரன் அன்பரசன் நினைவுகளுடைய கால்முட்டு கதாநாயகன் அன்பு சகோதரர் ANK Raj அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கடுத்த இறுதி சுற்று நிகழ்ச்சியில் களம் பதிப்பதற்காக நாராயணபுரம் வெங்கடேஷ் மற்றும் கருங்குளம் சோழ பிரதர்ஸ் மற்றும் சத்திரப்பட்டி சுரேஷ் சார்பாக வஞ்சிப்பட்டி ஸ்ரீதர் அவரது கொடூர காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஐயப்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர்களுக்கும் அந்த மாட்டின் உரிமையாளருக்கு காலையிலிருந்து இறுதி வரை காத்திருக்கின்ற மாட்டின் உரிமையாளருக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளரும் வடமாடு புகழ் உத்தவீடு பாண்டியமலம் காலையில் உரிமையாளரும் பாண்டியோடு உத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் பணியின் ஒருங்கிணைப்பாளரும் அன்பு அண்ணன் அருணமலம் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மற்றும் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலேங்கள் வெளி ரோஜா வீர விளையாட்டு குழு மற்றும் செவலி பிரதர் சார்பாக 201, தமிழ்நாடு காவல்துறை ஆலாத்தூர் ஆனந்த் மற்றும் அண்டமான்பட்டி ரேஷன் கடை கனகவேல் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதுக்கு இனிமையான ஆட்டம்.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக மதுரை மாட்டின் உரிமையாளர் ஐலாங்குடி மலைசாமி கோனார் நினைவாக சிங்க புணரி சத்யா அவர்கள் சார்பாக 501.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் செல்லப்பட்டி முத்தாளம்மன் பெத்தாம்பட்டி கூலவாளியுடைய நம்பிக்கை அன்பு சகோதரர் மற்றும் இளம் வர்ணனையாளர் அன்பு சகோதரர் பிரசன்னா அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாநகர் பன்னங்காடி செல்வம் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 58 உசிலம்பட்டி உசிலை கண்ணன் கே என் சத்திய பிரியன் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் தெற்கு தெரு மாவீரன் அன்பரசன் நினைவுகளுடைய கால்முட்டு கதாநாயகன் அன்பு சகோதரர் ANK Raj அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு பொருட்களை எட்டி பறித்திட காலையா
காளையர்களா என
மாட்டிவிட உரிமையாளர்கள் மாட்டுப்படி வீரர் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
வீட்டிற்கு ஒரே ஆண்பிள்ளை என்றாலும் வீதியில் கூட அனுமதிக்க மாட்டார்கள் நம் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து நண்பர்களோடு கை கோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும்
மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி PSK Muthalamman வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காலை.
ஐயா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி அனைத்து சுற்றிற்கு சேர் வழங்கி சிறப்பித்துக் கொள்ளும் ARB brothers Oomachikulam அன்பு சொந்தங்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கிற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்த்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு விழா மைதானத்தை உபயம் செய்த திருமால்புரமே நாராயணன் கோனார் அவருடைய மகன் கோபால கிருஷ்ணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேனேந்தர் வெள்ளை ரோஜா வீர விளையாட்டு குழு மற்றும் செவலை பிரதர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன். ஒரு நொடி கரணம் தவறினால் திமிர் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்குமென அவனறிந்தும் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரன் நம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. யார வந்து சேர்ந்து தன் வீரம் குறையாத தனக்கோர் பிள்ளை மணி தவள அவனை வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரும் பகைதான். ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உரல் வகித்து கரம் கூடி வடம் பிரித்து வணங்கினோ வடத்திடலை என மாணவருக்கு என்னால் பெயர் போற்று நின்றாடு காலைக்கும் நான் சொல்ல போவதில்லை உன் ஆட்டத்தை, ஊரே சொல்லும் வலுகொண்ட சீற்றத்தை என களமாடிக்கொண்டிருக்கின்ற காலை ஊமச்சிகுளம் ஆர்ஆர் பில்டர்ஸ் உரிமையாளர் ராஜாமணி சார்பாக யானைமலை கொடிக்குளம் கள்ளிக்கு கருப்பு கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊமச்சிகுளம் KPM Murugan அவர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
இன்றைய வீரம்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிப்ப போவது ஒரு காளையா?
ஒன்பது நண்பர்களா?
இருவிழி ஆட்டமா?
பழவெளி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பழவிழி நோட்டமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை சிங்கமா?
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா?
இல்லை அந்த மாட்டை பிடிப்போம் என்ற வீரர்களின் ஏக்கமா?
ஊக்கமா இல்லை ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம்.
சீக்கிரங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே, காயப்பட்டா பட்ஜெட் பிடிக்காங்கண்ணே.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல்
நகருக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது தோட்டாக்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு தமிழில் மொத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. இதற்கு அடுத்த இறுதி சுற்று நிகழ்ச்சியில் களம்பதிப்பதற்காக நாராயணபுரம் வெங்கடேஷ் மற்றும் கருங்குள சோனை பிரதர்ஸ் மற்றும் சத்திரப்பட்டி சுரேஷ் சார்பாக வஞ்சிப்பட்டி ஸ்ரீதர் அவரது கொடூரம் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எஜமானி புகழை நிலை நாட்டிட வெறி கொண்ட வீரியத்தால் புழுதி பறக்க விடுகின்ற காளையா? இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், உங்களது கரகோசை
கை தட்டுங்க. வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட ஊமச்சிகுளம் RR builders உரிமையாளர் ராஜாமணி சார்பாக யானைமலை கொட்டிக்குளம் கள்ளித்தி கருப்பு கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
துடிப்பான காளையா,
துடிக்கின்ற வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால் சொந்த வீர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க ஊமச்சி உலங்கா எங்க ஊரு டாக்டர் முத்தமிழ் கலைஞர் அருளால் ஆடுது வாரு திரு தேரி. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையர்களா
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசை எட்டி பறிக்கிற காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகரில் பெருநகராக விளங்கக்கூடிய ஊமச்சிகுளம் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா, பல்லவி உருட்டலா,
இருவிழி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்டு துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை.
வீரர்கள் ஊக்க மருந்து.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராது.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை, ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா?
திண்டுக்கல் புற நகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
Last for 4 minutes. கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறிக்கிற காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ஓமச்சிகுளம் RR builders Rajamani சார்பாக யானைமலை கொடிக்கல கள்ளித்தி கருப்பு கோவில் காளை.
அந்த காளையை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி PMK Muthalamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
Last for 3 minutes. கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரம் கை தட்டுங்கள் வீரர்கள். அப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க.
மஞ்சள்
இப்ப மாட்ட விட்டுருங்க யாருங்க?
நம்பர் 3.
அப்ப இங்க வாங்க, இப்ப டீம் கேப்டன் வாங்க.